Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்கள் பற்றிய தகவலை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் தாலி கயிறு மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நாள், கிழமை, நட்சத்திரம், திதி இது போன்ற விஷயங்களை பார்க்க வேண்டியது மிக மிக அவசியம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஏப்ரல் மாதத்தில் தாலி கயிறு மாற்றுவதற்கான சிறப்பான நாட்களை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். தாலி கயிறு மாற்றணும் அப்படின்னா கிழமையை தேர்வு செய்வது அவசியம். திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த நாட்களில் வந்து நீங்கள் தாலி கயிறு மாற்றலாம். மாற்றக்கூடாத நாட்கள் புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு. இந்த கிழமைகளில் தாலி கயிறு மாற்றவே கூடாதா அப்படின்னா மாற்றலாம். விதிவிலக்கான ஒரு சில நாட்களும் வந்து இருக்குது. அதாவது மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், மாசி மகம், ஆடி பதினெட்டு, திருவாதிரை திருநாள் இது போன்ற நாட்களில் கிழமைகள் எதுவாக இருந்தாலும் சரி, திதிகள் எதுவாக இருந்தாலும் சரி, நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். அடுத்து நாட்கள், வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி தசமி திதிகளில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வது என்பது சிறப்பு. இந்த வளர்பிறை நாட்கள் அப்படின்னா என்னன்னா, பௌர்ணமிக்கு பிறகு வர பதினைந்து நாட்கள் தேய்பிறை நாட்கள், அமாவாசைக்கு பிறகு வர பதினைந்து நாட்கள் வளர்பிறை நாட்கள். இது எல்லாமே வந்து உங்களுக்கு வளர்பிறை, அதாவது ஒன்றுலேருந்து பதினொன்று வரைக்கும் வளர்பிறை நாட்கள். இதில் அஷ்டமி, நவமி இந்த திதிகளில் நம்ம எந்த ஒரு விஷயமும் செய்யக்கூடாது. உங்களுக்கு வந்து தசமி வந்து திங்கட்கிழமை வருது. இந்த நாள் ஒரு நல்ல நாள். அதாவது கிழமை ஓகே, திதி வந்து தசமி, வளர்பிறை நாள். இந்த நாளில் நீங்கள் காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். ராகு காலம், குளிகை, யமகண்டம் இந்த நேரங்களை தவிர்த்து பிரம்ம முகூர்த்த நேரம் நான்கு முப்பதிலிருந்து ஆறு அல்லது பன்னிரெண்டு மணிக்குள்ளாக மாற்றிக்கொள்ளலாம். மாலை நேரம் மாற்றக்கூடாது. இந்த நாளை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்து வேற ஒரு நாள் வருதா அப்படின்னு பார்க்கலாம். தேய்பிறை நாட்கள் வருது. தேய்பிறையில் நீங்கள் மாற்றிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா வியாழன், இது வந்து தேய்பிறையில் வர பஞ்சமி திதி வியாழக்கிழமை வருது, பதினேழாம் தேதி நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இந்த நாளையும் வந்து நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா வேற ஒரு நாள் இருக்கா அப்படின்னா தசமி வருது, இது வந்து செவ்வாய்க்கிழமை வந்து வருது. இந்த நாள்லேயும் மாற்றிக்கலாம். பட் இந்த நாட்கள்லாம் வந்து உங்களுக்கு தேய்பிறை நாட்கள். இதை விட்டீங்க அப்படின்னா விட்டீங்க அப்படின்னா அவ்வளோதாங்க, வேறு நாட்கள் இல்லை. அச்சய திருதியில் மாற்றலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்து உங்களுக்கு வரும். இந்த நாளில் வந்து நீங்கள் தங்கம், வெள்ளி இது போன்ற ஆபரணங்களை வாங்கலாம். தாலி கயிறு மாற்றலாமா அப்படின்னா அது வந்து அந்த அளவுக்கு சிறப்பு வந்து இல்லை. நம்ம குறிப்பிட்ட நாட்கள் தான் சிறப்பான நாட்கள். இல்லை இந்த நாட்களில் உங்களால் முடியல, வேற ஒரு நாட்கள் சொல்லுங்கள் அப்படின்னா அதை நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். சுப முகூர்த்த நாட்களாக வந்து நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. கரி நாட்களாக வந்து இருக்கக்கூடாது. காலை நேரத்தில் வந்து மாற்றிக்கொள்ளுங்கள்.
தாலி கயிறு மாற்றுவதற்கு உகந்த மாதமாக கேட்டீங்க அப்படின்னா சித்திரை, சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி இந்த மாதங்களில் தாலி கயிறு மாற்றுறது அப்படின்றது விசேஷம். மற்ற மாதங்களில் மாற்றக்கூடாதா என்றால் மாற்றிக்கொள்ளலாம். அடுத்து திடீரென்று தாலி கயிறு அறுந்து விழுந்தால் என்ன செய்வது? உடனடியாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதுபோன்ற தவிர்க்க முடியாத நேரங்களில் கிழமைகளையோ நேரத்தையோ திதியையோ நாம் பார்த்து கொண்டிருக்க முடியாது. இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்கள் பற்றிய தகவலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.